புதுச்சேரியில் முதலியார்பேட்டை பகுதிக்கு உட்பட்ட கொம்பாக்கம் பகுதியில் நண்பனை பீர் பாட்டிலால் கொலை வெறியுடன் தாக்கிய குற்றவாளியை 2 தனிப்படை அமைத்து கைது செய்தது முதலியார்பேட்டை போலீஸ். புதுச்சேரி முதலியார்பேட்டை காவல் நிலைய பகுதிக்கு உட்பட்ட கொம்பாக்கம் பகுதியில் பொதியம்பட்டி கேவி நகர் முதல் குறுக்கு தெருவை சேர்ந்த ஏழுமலை மகன் முரளி என்கிற முரளிதரன் மற்றும் கொம்பாக்கம் கமலம் நகர் பகுதியைச் சேர்ந்த சுரேஷின் மகன் பாரதி இவர்கள் இருவரும் நண்பர்களாக பழகி வந்தனர். இந்நிலையில் இருவரும் மது குடித்துக் கொண்டிருந்த பொழுது அவர்களுக்குள் ஏற்பட்ட வாய் தகராறில் பாரதி குடித்துக் கொண்டிருந்த பீர் பாட்டிலை எடுத்து முரளி என்கிற முரளிதரனை கொலை செய்யும் எண்ணத்துடன் தாக்கிவிட்டு அங்கிருந்து தப்பிச் சென்றார். அதே இடத்தில் முரளி என்கிற முரளிதரன் ரத்த வெள்ளத்தில் கிடந்ததை கேள்விப்பட்ட அவரது தம்பி பாரத் பிரியன் அவரை புதுச்சேரி அரசு மருத்துவமனையில் அனுமதித்துவிட்டு முதலியார்பேட்டை காவல் நிலையம் சென்று அங்கு கொடுத்த புகார் மீது புதுச்சேரி சட்டம் மற்றும் ஒழுங்கு முதுநிலை காவல் கண்காணிப்பாளர் கலைவாணன் IPS மற்றும் தெற்கு பகுதி காவல் கண்காணிப்பாளர் பக்தவச்சலம் உத்தரவின் பேரில் ஆய்வாளர் கண்ணன் மேற்பார்வையில் வழக்கு பதிவு செய்து உதவி ஆய்வாளர் அலாவுதீன் மற்றும் ஜெயபிரகாஷ் தலைமையில் குற்றப்பிரிவு காவலர்கள் ராஜவேல் மற்றும் கலாநிதி உள்ளிட்ட 2 தனிப்படை அமைத்து குற்றவாளியை தீவிரமாக தேடி வந்தனர். இந்நிலையில் குற்றவாளி புதிய பைபாஸ் பகுதியில் உள்ள ஏரிக்கரை பகுதியில் இருப்பதாக வந்த தகவலை தொடர்ந்து அங்கு விரைந்து சென்ற காவலர்கள் குற்றவாளியை சுற்றி வளைத்து கைது செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தது ஆய்வாளர் கண்ணன் தலைமையிலான முதலியார்பேட்டை போலீஸ்.